திமுக தலைவர் stalin பொங்கல் நாளில் வீட்டிலும் அறிவாலயத்திலும் நிர்வாகிகளை சந்தித்தார். பொங்கல் வாழ்த்து சொன்னார். வாழ்த்துக்களையும் ஏற்றுக்கொண்டார். மாலையில் கலைஞர் நினைவிடத்துக்கு குடும்ப சகிதமாக போனார்கள். அங்கிருந்து கிளம்பியவர்கள் நேராக ECR ரோட்டில் stalin மருமகன் சபரீசன் கட்டியிருக்கும் புது கெஸ்ட் ஹவுஸுக்கு போனார்கள். நடிகர் விஜய் வீட்டுக்கு அருகில் தான் இந்த பிரம்மாண்டமான பங்களா கட்டப்பட்டிருக்கிறது. அன்றிலிருந்து 3 நாட்களுமே ஒட்டுமொத்த குடும்பமும் அங்கேதான் இருக்கிறது. stalin, அவரது மனைவி, மகள், மருமகன், மருமகள், பேர குழந்தைகள் என மொத்தமாக அங்கே இருக்கிறார்கள். உதயநிதி மட்டும் வெளிநாட்டு ஷூட்டிங்கில் இருப்பதால் சென்னைக்கு வரவில்லை. அந்த வீட்டிலிருந்து பார்த்தாலே கடல் தெரியும். காலை நேரத்திலும் மாலை நேரத்திலும் மொட்டை மாடியில் சேர் போட்டு உட்கார்ந்து கொண்டு கடலை ரசித்தபடியே பேர குழந்தைகளுடன் விளையாடுகிறாராம் stalin. கட்சி தொடர்பான எந்த விஷயத்தையும் மாமனார் கவனத்துக்கு கொண்டு போகாமல் பார்த்துக் கொள்கிறார் சபரீசன். டிவியில் கூட செய்தி சேனல்கள் பார்க்காமல் என்டர்டைன்மெண்ட் சேனல் தான் ஓடுகிறதாம். போன வருஷம் பொங்கலுக்கு அப்பா இருந்தாரு. அவர் பேசினாரோ இல்லையோ, அவர் கையால 10 ரூபாய் வாங்குற சந்தோஷம் இருந்துச்சு. அவர் கொடுத்த 10 ரூபாய் எல்லாம் அப்படியே பத்திரமா வச்சிருக்கேன். என்னதான் ஓடிட்டு இருந்தாலும் கொஞ்ச நேரம் அமைதியா உட்கார்ந்தா அப்பா ஞாபகம் வந்துடுது என்று சொல்லி கலங்கி இருக்கிறார் stalin. குடும்ப உறுப்பினர்கள் அவரை சமாதானப்படுத்தி இருக்கிறார்கள். சில புத்தகங்களையும் எடுத்து வந்திருக்கிறார் stalin. நேரம் இருக்கும்போது அவற்றையும் நிதானமாக புரட்டுகிறார். இப்படியாக திமுக தலைவர் ஸ்டாலினுக்கு பொங்கல் கிழக்கு கடற்கரை சாலையில் கடந்து போயிருக்கிறது. குக்கர் சின்னத்தை எப்படியாவது வாங்கிவிட வேண்டும் என்பதில் தீவிரம் காட்டி வருகிறார் ttv dinakaran. சென்டிமெண்டாகவும் cooker கிடைத்தால் நல்லது என கணக்கு போடுகிறார். சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு குக்கர் சின்னத்தை ஒதுக்க இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிடக் கோரி ttv dinakaran உச்சநீதிமன்றத்தில் ஏற்கனவே வழக்கு தொடர்ந்திருந்தார். அந்த வழக்கு விசாரணை நீதிபதிகள் AM Khanwilkar, KM Joseph ஆகியோர் அமர்வில் தொடங்கி நடந்தது. அப்போது தினகரன் வழக்கறிஞர் கபில் சிபல் 18 MLAக்கள் தகுதி நீக்கம் செய்யப்பட்டு காலியாக உள்ள சட்டமன்ற தொகுதிகள், திருப்பரங்குன்றம் ஆகிய தொகுதிகளுக்கு எப்போது வேண்டுமானாலும் தேர்தல் அறிவிப்பை தேர்தல் ஆணையம் வெளியிடலாம். விரைவில் நாடாளுமன்ற தேர்தல் வர உள்ளது. இதனால் எங்களுக்கு குக்கர் சின்னத்தை உடனடியாக ஒதுக்க வேண்டும் என்று வாதாடினார். அதற்கு OPS மற்றும் EPS தரப்பு வழக்கறிஞர், தமிழகத்தில் தற்போதைக்கு எந்த ஒரு தேர்தலும் வரும் சூழ்நிலை இல்லை, இதனால் தினகரன் அணிக்கு குக்கர் சின்னத்தை ஒதுக்கக்கூடாது என்று கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். வழக்கு விசாரணையின் போது தினகரன் தரப்புக்கு கேள்வி எழுப்பிய நீதிபதிகள், இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்க கோரி டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ள நீங்கள் குக்கர் சின்னம் கேட்டு ஏன் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளீர்கள்? ஏதாவது ஒரு வழக்கை ஏன் வாபஸ் பெறக்கூடாது என்று கேள்வி எழுப்பினர். அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள், இதில் தலைமை தேர்தல் ஆணையத்தின் கருத்தை கேட்க வேண்டிய அவசியம் உள்ளதால் நாளை உச்ச நீதிமன்றத்தில் தலைமை தேர்தல் ஆணைய வழக்கறிஞர் நேரில் ஆஜராகி தினகரன் அணிக்கு குக்கர் சின்னத்தை ஒதுக்க முடியுமா என்பது குறித்து விளக்கம் அளிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டு வழக்கை நாளைக்கு ஒத்திவைத்தனர். இந்த தகவல் அப்படியே தினகரனுக்கு சொல்லப்பட்டது. எப்படியும் நமக்கு இரட்டை இலை இல்லைன்னு ஆயிருச்சு, வாபஸ் வாங்க சொன்னா அந்த வழக்கை வாங்கிக்கலாம், நமக்கு குக்கர் தான் முக்கியம் என்று சொல்லியிருக்கிறவர்.
Minnambalam YouTube பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.